இப்போ நிறைய வந்து திருமணமாகி வந்து கணவனை இழந்தவர்கள், பிரிந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள், பிரிந்தவர்கள், மறுமணத்துக்கு தயாராக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி திருமணம் தள்ளி போகிறவங்க, ரொம்ப லேட் மேரேஜ், 30 வயசாகிடுச்சு. இப்போ இப்படிப்பட்ட நிறைய காரணங்களுக்கு என்னென்னா, யாருக்கு திருமணம் ஆகிவிட்டது, திருமணம் ஆகவில்லை என்கிறது வெளிப்படையாக தெரிய மாட்டேங்குது. இவருக்கு திருமணம் ஆயிடுச்சா இல்லையா, அல்லது இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்பது வெளிப்படையாக தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆணுக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்பது வெளிப்படையாக தெரிய மாட்டேங்குது. அப்போ அதை தெரிவிக்கும் விதமாக அடையாளங்களை அணிய வேண்டும். ஒரு ஆணுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்றால் அதற்கான ஒரு அடையாளத்தை வந்து கயிறு கையில் கட்டலாம். இந்த மாதிரி கையில் கட்டலாம். ஒரு கயிறு, ஒரு கலர், சிவப்பு கலர் கயிறு, பச்சை கலர் கயிறு கட்டியாச்சுன்னா ஒரு பச்சை கலரில் ஒரு கயிறு அல்லது வந்து ஒரு வளையம், ஒரு பச்சை கலர் கயிறுனே வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம திருமண அடையாளமாக வச்சுக்கிட்டு அவருக்கு திருமணம் ஆகிவிட்டது என்பதை தெரிஞ்சுக்கலாம் பார்த்த உடனே. அந்த மாதிரி அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் பச்சை கலர் கயிறு. இப்போ அது வெள்ளை கலர் கயிறு கட்டியிருந்தால் அவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னு அர்த்தம். இது வரைக்கும் முதல் திருமணம் கூட ஆகலை, அப்படி ஒரு திருமணம் கூட ஆகலை அப்படிங்கிறவங்க வெள்ளை கலர் கயிறு கட்டணும். அது சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு ஒரு அல்லது ஒரு 18 வயதை கடந்தவர்கள் வெள்ளை கலர் கயிறு கட்டணும். 18 வயசு கீழே இருக்கிறவங்க எந்த கயிறும் கட்ட வேண்டாம் அப்படிங்கிறது இருக்கலாம். அல்லது காதல், இப்போ வந்து 18க்கு 16 வயசுக்கு மேலே இப்போ அந்த வெள்ளை கலர் கயிறு கட்டுறது. அப்புறம் வந்து நாங்கள் இல்லை, எனக்கு இப்போ காதல் துணை இருக்கிறது, எனக்கு நான் இப்போ ஒருத்தரை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், திருமணமாகவில்லை, காதலித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா மஞ்சள் கலர் கயிறு கட்டணும். மஞ்சள் கலர் கயிறு அல்லது பிங்க் கலர் கயிறு, ரோஸ் கலர் கயிறு கட்டணும். இந்த மாதிரி அடையாளங்களை நாம தான் முடிவு பண்ணணும். அதுபோல் வந்து முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்து விட்டது, இப்பொழுது இரண்டாவது திருமணத்திற்காக நான் எதிர்நோக்கி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆணோ பெண்ணோ அதை வெளிப்படையாக தெரிவிக்கும் விதத்தில் அவங்க வந்து ஒரு 2 கலரில் வந்து வெள்ளை கலர் கயிறு கட்டலாம். ரெண்டு கயிறு கட்டணும். அதாவது வெள்ளை கலர் கயிறையே 2 கயிறு கட்டணும் கையில். அப்போ அவங்க வந்து இரண்டாவது திருமணத்திற்காக, முதல் திருமணம் முடிந்து விட்டது, முறிவு ஏற்பட்டது, இப்போ இரண்டாவது திருமணத்திற்காக அவர் தயாராக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை பார்த்தாலே புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது, அதாவது மறு திருமணம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி வெளிப்படையாக இருக்கும்போது மனிதர்கள் தனிமையில் இருக்கப்படுவது தவிர்க்கப்படுவார். ஒருத்தரை வந்து அப்ரோச் பண்ணுறது, இவங்களை காதலிக்கலாமா வேண்டாமா, மறுமணத்துக்கு காத்திருக்கிற ஒருத்தர் இன்னொருத்தர் அடையாளத்தை பார்த்தே தெரிஞ்சுப்பார், அவரும் மறுமணத்திற்காக தயாராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தாலே தெரிஞ்சுப்பாங்க. அதனால் இது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி இதெல்லாம் ரகசியமாக இருக்குது. யாருக்கு திருமணமாச்சு இல்லைங்கிறதெல்லாம் ரகசியமாக வச்சுருக்கு, வெளிப்படையாக தெரிஞ்சிக்க முடியல. அப்போ அது தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் நிறைய பேர் வந்து அதனால் நிறைய தனிமையிலே வந்து வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. மகிழ்ச்சியாக வாழ முடியாத நிலைமை இங்கே ஏற்படுகிறது. அதற்கு இந்த அடையாளங்களை வெளிப்படுத்த வேண்டும். சட்டம் போடணும். நீங்கள் நிறைய நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க, கணவன் இல்லை ஆனால் வெளியில் போனால் ஒரு தாலியை போட்டுக்கிறாங்க, அது நமக்கு பாதுகாப்புன்னு நினச்சி போட்டுக்கிறாங்க. அப்போ பார்க்குறவங்களுக்கு ஒரு குழப்பம் கூட ஏற்படும். ஒரு தாலி அணிஞ்சிருக்கார் திருமணமானவர் அப்படிங்கும்போது அவருக்கான வாய்ப்பு என்னது, அவரை யாரும் பெண் கேட்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் திருமணம் ஆகிவிட்டது ஆகவில்லை என்பது வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரியணும். அப்போ தான் தனிமையில் வாழ்கிறவர்களை நாம் குறைக்க முடியும், எண்ணிக்கையை குறைக்க முடியும், ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கு வழி ஏற்படுத்த முடியும். அரசாங்கத்தோட அடிப்படை கடமையே அதான், மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும். அதற்கு இது மிக மிக முக்கியமானது.